பாலா அதை வந்துட்டு வேற சேனல்ல போடுறப்ப திட்டுறாங்க, பாலாவை திட்டுறாங்க. அதே பாலா தப்புன்னு நீங்க சொல்றப்ப உங்களை திட்டுறாங்க. அது ஆனா லேட்டஸ்டா பிஹைண்ட் வுட்ஸ்ல அதே டயத்துல நான் பாலா பாலா பத்தி நியூஸ் தேடுறேன். மக்கள் மைண்ட் செட்டை டெஸ்ட் டெஸ்ட் பண்ணணும்னு நான் பாக்குறேன். இப்ப எல்லாரோடலயும் பாலா திட்டுறாங்களா இல்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அதுல வந்துட்டு பாலா
ஒரு குழந்தை இறந்ததுக்காக ஒரு பெரிய டாக் ஷோவே பண்ணாங்க.
ம் நாற்பத்தி ஒண்ணு ஆஹ்
அந்த டாக் ஷோ பண்ணி நாய் வளர்க்குறவங்களுக்கும் வளர்க்குறவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்களாம் ரொம்ப அவமதிச்சு பேசுனதா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க எல்லாரும். ஏன் இப்படி எங்களெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்துறீங்க?
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா பதினோரு பேர் குழந்தைங்க இறந்துருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன டாக் ஷோ பண்ண போகிறாங்க?
பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டாங்க. அப்போ தெரியலையே அவர் என்ன கருத்து சொல்கிறாருங்கிறத.
கோபிநாத் சார் என்ன சொல்றாரு கேட்கணும்ல, ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஐலி கண்டம், ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணாரு, இவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணாரு? இல்ல அவர் நினைச்சா ஈஸியா இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணலாங்க, பண்ணாதப்ப அண்டர்ஸ்டுட் தானே.
நான் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தது.
ம் ம்
இப்போ பாலாவோட இஷ்யூவில் சொல்கிறேன், அந்த அந்த ஏன் வரல, ஏன் பேசலை தெரில. விஜய் சார் ஏன் போய் ஆறுதல் சொல்ல முடியாது, குழந்தைங்களுக்காக கூட ஏன் பேச முடியாது தெரில.
அது வேற எதுவுமே ஒரே விஷயம் லேசினஸ். ரெண்டே ஆப்ஷன் தானே இருக்குன்னு கேக்குறேன். ஒன்னும் பயக்கணும் பயப்படணும், இல்ல சோம்பேறியா இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா அவர் வெளில வந்திருக்கணும், போய் பார்த்துருக்கணும், நாலு பேர்கிட்ட பேசியிருக்கணும், அவங்க தோலை த த அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் வந்து நின்று செத்து போனாங்களே அவங்க ஃபேமிலியில யார்ட்டனா பேசி இந்தாங்க என்னால முடிஞ்சதுன்னு நீங்க கொடுக்கறதா சொன்ன இருபது லட்சத்தை அவங்க க உங்க கையால கொடுக்கணும், யார் மூலியமாவோ கொடுக்காம உங்க கையால போய் கொடுக்கறதா நீங்க அவங்களுக்கு இல்ல அட்லீஸ்ட் அந்த நாற்பத்தோரு பேர் போட்டோன்னா வச்சு அவங்களுக்கு ஒரு அஞ்சலி பண்ணாம உங்க வண்டிக்கு ஆயுத பூஜை பண்ணா என்னங்க அர்த்தம்?
சில பேர் கேட்குறாங்கல்ல, என்னப்பா இதே கருத்தை சும்மா சும்மா எல்லாத்தையும் கேட்டுங்கிற, பாலா பற்றி கேட்குற, விஜய் பற்றி கேட்குற அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அப்படின்னா
நீங்களும் இதே வந்து வந்து ஏன் பாக்குறீங்க?
இல்லை, நான் அது அவர் பண்ணும்போது இதுக்கு ஒரு ரீசன், என்ன ரீசன்ங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு புதிய ஒரு விஷயம் தோணுது.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஸ்டேட் டாக்ஸ் பற்றி பேசும்போது ஸ்டேட் டாக்ஸ்னால நிறைய குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கன்னா, ஆமாம் சரி ஓகே, இப்போ இறந்து போனதெல்லாம் குழந்தைங்க இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிங்கல்ல.
ம் ம்
நீ ஒரு குழந்தை இறந்ததுக்காக ஒரு பெரிய டாக் ஷோவே பண்ணாங்க.
ம் நாற்பத்தி ஒண்ணு ஆ
அந்த டாக் ஷோ பண்ணி நாய் வளர்க்குறவங்களுக்கும் வளர்க்குறவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்களாம் ரொம்ப அவமதிச்சு பேசுனதா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க எல்லாரும். ஏன் இப்படி எங்களெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்துறீங்க?
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா பதினோரு பேர் குழந்தைங்க இறந்துருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன டாக் ஷோ பண்ண போகிறாங்க?
பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. அதான் அதை இது வந்து இப்போ இதுவும் எதான் சொல்கிறேன், எல்லாமே இங்கே ஒரு பப்ளிசிட்டி, மார்க்கெட்டிங்கு, அவங்கள அவங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக.
அது யாரு யார் ஒருத்தவங்க பப்ளிக் அடிக்குதுன்னு பார்ப்பாங்க, அவங்களே இவங்க போட்டு அடிப்பாங்க. இவ்வளோதான் வேலை.
ஓகே,
கமெண்ட்ஸே அதாங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ உங்க ப்ரொஃபைலில் ஃபர்ஸ்ட்டு இல்லை உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு பத்து இருபது நல்ல கமெண்ட் இருக்குன்னா, அப்போ இப்போ நம்ம நல்ல கமெண்ட் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த இருபது பேர் லைக் பண்ணுவாங்கன்னு யோசிக்கலாம்.
ஸோ பப்ளிக் எல்லாம் எதிர்த்தா அவங்க ஷோ பண்ணுவாங்க.
திட்டி அதுக்குள்ள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திட்டுறதுக்கு லைக் இருக்குதா பார்த்தானா, அப்போ நம்ம இப்போ திட்டினாதான் லைக் வரும்னு திட்ட ஆரம்பிச்சிருவானுங்க போல. அப்படிதான் எனக்கு இருக்கு நான் பார்க்குறப்ப.
ஆமாம், ஒருவேளை ஒருவேளை அது
ஏன்னா ஒரே கண்டென்ட்டு பாலா அதை வந்துட்டு வேற சேனல்ல போடுறப்ப திட்டுறாங்க, பாலாவை திட்டுறாங்க.
அதே பாலா தப்புன்னு நீங்க சொல்றப்ப உங்களை தட்டுறாங்க.
ஆ
புரிய மாட்டேங்குது கருத்து. ஒரு சில வீடியோல நீங்க பாலா பத்தி பேசுனதுல நீங்க ரைட்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு சில வீடியோல திட்டுறாங்க, லேட்டஸ்டா வரதுல திட்டுறாங்க. அது ஆனா லேட்டஸ்டா பிகைன் ரூட்ஸ்ல அதே டயத்துல நான் பாலா பாலா பத்தி நியூஸ் தேடுறேன், மக்கள் மைண்ட் செட்டை டெஸ்ட் டெஸ்ட் பண்ணணும்னு நான் பாக்குறேன். இப்போ எல்லாரோடலையும் பாலா திட்டுறாங்களா இல்லை என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அதுல வந்துட்டு பாலா திட்டுறாங்க. இப்போ உங்களது வந்து பாலா நல்லவர் வல்லவர் சொல்றாங்கன்னா அதுல பாலாவை திட்டுறாங்க.
எதுல
பிகேன் வுட்ஸ் கடைசியா ஒன்று போட்டிருக்காங்க பாலாவை, ஏ நீல சாயம் வெளுத்து போச்சு, அப்புறமா மாட்டிக்கினிய பங்கு, இந்த மாதிரி கமெண்ட் தான் நிறைய இருக்கு. பாத்தீங்களா நீங்க?
நான் பார்க்கல. என்ன வீடியோ போட்டிருந்தாங்க அவங்க?
நான் பார்த்து அந்த தமிழ் நல்லா பேச, ஐயோ எனக்கு ரொம்ப ஞாபகம் வருது. போன சீசன் அந்த பையங்க ஜெயிச்சானே, ஆ முத்து முத்து அந்த பையன் அமுதவாணன் தானே கூட, இன்னும் மூணு பேருங்க, பாலா ஒன்று ஓகேவா.
ஆ சரி, முத்துக்குமார். ம்
அது ஏதோ வண்டியை சுற்றி சுற்றி காட்டுறாப்புல.
ஆ அந்த வீடியோ கரெக்ட். ஆமா
அது கீழே கமெண்ட்ஸ் போய் பார்த்தேன். அப்போ அந்த பிஹைண்ட் வுட்ஸில் தான் அது போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸில் வந்துட்டு அந்த கார்பரேட் பிஹைண்ட் வுட்ஸ் தானே.
தெரியலையேப்பா.
சரி,
ஆ என்ன ஆவணங்கள் வரணும் நமக்கு. ஆவணம் இல்லைன்னா ஆவணம் இருந்தால் சொல்லிட போகிறோம்.
இல்லை அவர் நினைச்சா ஈஸியாக இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணலாங்க, பண்ணாதப்ப அண்டர்ஸ்டுட் தானே. This is equal to that, no proof,
சில பேருடைய மௌனமும் சில பேருடைய வருகை இல்லைன்னு தெரியும் போது இல்லை,
no answer is also an ஆன்சரா.
அதான் சொன்னேன், சில பேருடைய மௌனம் எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே இப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததில்ல.
ம் ம்
இப்போ பாலாவோட இஷ்யூல சொல்கிறேன், அந்த அந்த ஏன் வரல, ஏன் பேசலை தெரில. விஜய் சார் ஏன் போய் ஆறுதல் சொல்ல மாட்டேங்கிறாரு, இந்த குழந்தைங்களுக்காக கூட ஏன் பேச மாட்டேங்கிறாரு தெரில.
அது வேற எதுவுமே இல்லை, ஒரே விஷயம் லேசினஸ்ங்க, வேற எதுவுமே இல்லைங்க.
இல்லை இல்லை தெரில. இது லேசினஸ் நம்ம ஒன்றா சொல்ல முடியாது. லேசினஸ்னா என்னை விட லேசியாக யாருமே கிடையாது. நானும் தூங்கிட்டே இருப்பேன். அது மாதிரி ஒரு விஷயத்த தெரில.
அப்ப பயந்து இருப்பாருன்னா எதுக்கு பயப்படுவாரு? வாய்ப்பு இல்லையே.
அதான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பேருக்கும் எனக்கு என்னன்னு தெரில.
ரெண்டு ஆப்ஷன் தானே இருக்கு, ரெண்டே ஆப்ஷன் தானே இருக்குன்னு கேட்குறேன். ஒன்று பயக்கணும் பயப்படணும், இல்லை சோம்பேறியா இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா அவர் வெளில வந்திருக்கணும், போய் பார்த்துருக்கணும், நாலு பேர்கிட்ட பேசியிருக்கணும், அவங்க தோலை த த அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் வந்து நின்று செத்து போனாங்களே அவங்க ஃபேமிலியில் யார்ட்டனா பேசி இந்தாங்க என்னால் முடிஞ்சதுன்னு நீங்கள் கொடுக்குறதா சொன்ன இருபது லட்சத்தை அவங்க க உங்கள் கையால் கொடுக்கணும், யார் மூலியமாவோ கொடுக்காம உங்கள் கையால் போய் கொடுக்கறதா நீங்கள் அவங்களுக்கு இல்லை. அட்லீஸ்ட் அந்த நாற்பத்தோரு பேர் ஃபோட்டோன்னா வச்சு அவங்களுக்கு ஒரு அஞ்சலி பண்ணாமல் உங்கள் வண்டிக்கு ஆயுத பூஜை பண்ணால் என்னங்க அர்த்தம்? எனக்கு புரியலையே.
சில கேள்விகளுக்கு பதிலே இல்லை. சில சில விஷயங்கள் நடக்கும்போது அது ஏன்னே தெரியல, புரியல. இந்த பிக் பாஸ்ல ஒரு ப்ரோமோ வருது இல்லை, உனக்கு புரி தெரியல எனக்கு புரியல அப்படின்னுவாங்கல்ல, அதுதான் இன்னைக்கு வந்து டாபிக்கே நினைக்கிறேன்.
இல்லை இது
சில விஜய் சேதுபதி சொல்றது தான் இப்போ நான் யோசிக்கிறேன். உங்களுக்கு தெரியல, எனக்கு ஏன் பாலாடி பண்ணான்னு தெரியல, விஜய் செஞ்சது எனக்கு புரியல.
இல்லை எனக்கு புரியுது, நோ பிரச்சனை, என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்று சோம்பேறித்தனம், பயம், இது ரெண்டு தவிர வேறு ரீசன் இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தா என்ன ரீசன் இருக்குன்ற
ஓகே, அப்போ அது என்ன அது என்னங்கிறத ஃப்யூச்சரில் நம்ம பார்ப்போம். அது பார்த்தா தான் தெரியும்.
இதே மாதிரி என்னது அவர் அந்த பேசுறதுல நான் தப்பு தப்பு தல, தப்பு, அதெல்லாம் ரொம்ப தப்பு. நானே உங்களை பண்ணக்கூடாதுன்றதுனால பண்ணல. வேணாம்.
ஓகே, பட் இது வரைக்கும் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டதில் ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு இஷ்யூவை பற்றி கேட்டு
ஒரு பையன் போட்டிருந்தான், யோ பெரிய அணிலு நீ ப நீ மட்டும் பிஜேபி பக்கம் போன நானே உன்னை உதைப்பேன் அப்படின்னு போட்டிருப்பான். சின்ன அணிலையும் உதைப்பேன், பெரிய அணில் உன்னையும் உதைப்பேன் அப்படின்னு.
இல்லை, இது வந்து என்னன்னா ஒரு ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட கேட்கும் போது இல்லை, நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஒரே கேள்வியில் என்னோட வாய் அடைச்சிட்டிங்க ஆக்சுவலாக.
ஏ நாயை பத்தியா?
ஆமாம், ஏன்னா அது நான் அது இதுதாங்கும் போது ஏன் இப்போ இத்தனை குழந்தைங்க இறந்துருக்காங்கன்னு கேட்டப்போ இல்லை, இதை மீறி நான் என்ன கேட்குறது, நான் ஒன்றுமே கேட்க முடியாது.
ஆ
அப்போ அது அதை அதை வருத்தம், அதை விட பெரிய வருத்தம் இது, அதை விட பெரிய வருத்தமாக இருக்குது. அப்போ ஆ
கோபிநாத் சார் என்ன சொல்றாரு? கோபிநாத் சார் கருத்து என்ன
தெரியலையே அவர் என்ன கருத்து சொல்கிறாருங்கிறத
கேட்கணும்ல. ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஹைலி கண்டம், ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணாரு, இவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணாரு?
புதுசாக இருக்குது. இது இனிமேல் மக்கள் பேசுவாங்க. ஒரு குழந்தைக்கே அவ்வளோ ஃபீல் பண்ணி பெரிய ஷோ பண்ணாங்க, இனி ப பல குழந்தைகள் இருக்குது. இதெல்லாம் என்னென்னா மக்களுக்கு ஏன் இதை பற்றி திருப்பி பேசுகிறோன்னா, தெரியாத சில பேருக்கு, வெளியில் இருக்க சில பேருக்கு, அந்த இடத்துல இல்லாதவங்களுக்கு ஒரு மீடியாங்கிறது இதையும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இது ஒரு கவலையான சம்பவம், துயரமான சம்பவம், நீங்கள் சொன்ன மாதிரி இது தவறான சம்பவம், மக்கள் வந்து இப்படிலாம் போகக்கூடாது, ஆர்டிஸ்ட் தானே, அவனை இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், குழந்தைங்களை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லுவேன்.
ஆ
நான்லாம் வந்து தெருவில் போகும்போது சொல்லுவேன், குழந்தைங்கள ரோட் சைடில்.
சுத்தமா இல்லை. இல்லைங்க, அவங்க இவங்க மட்டும் இல்லைங்க, கும்பமேளா கிம்பம் எங்க போனாலும் சாவறதுக்கு ரெடியா இருக்காங்க இவங்கெல்லாம்.
ஆமாம், அதான் அது இவங்களா போய் வாலண்டியரா
ஆ தெரிஞ்சுதான் போறாங்க, தெரியாம யாரும் போல. எனக்கு தெரிஞ்சு செத்தாலும் பரவாயில்ல நான் பாப்பேன்னு போறதுதான் இந்த வேலை.
தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து அரசியல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம சேஃபாக குழந்தைங்களை பார்த்துப்போம் அப்படிங்கிறதான் நான் சொல்ல ஒரு விஷயம்.
ஆ
ஸோ குழந்தைங்களை சாதாரணமாக நான் ரோட்டில் கூட்டு போக கூட இல்லை, ரோட் சைடு கூட்டு போக மாட்டேன், இந்த சைடு காம்பவுண்ட் வால் சைடு கூட்டு போகணும்னுவாங்க. ஏன்னா அங்கே கூட நம்ம குழந்தைங்களை தனியாக, ஏன்னா அவங்க எப்போ வேணாலும் இப்படி ஓடுவாங்க அப்படின்னு அந்த ஒரு ஃபீல் வரணும் அப்படின்னு.
ஆமா, வண்டி வரும் ஆப்போசிட். கரெக்ட்.
பட் இருந்தாலும் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுனது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. And thanks for sharing your point of view இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி.
நீங்களும் தளபதி ஃபேன் தானே?
நான் தலைவர் ஃபேனுங்க.
என்னங்க சொல்றீங்க? பொய் சொல்லி டப்பால் மாத்திட்டீங்க போல.
நன்றி. Thank you, thank you so much.